Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது மூன்று விதமான வங்கி கணக்குகள் வந்து முடக்கப்படும், அதாவது உங்களுடைய அக்கௌண்ட் வந்து செயல்படாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான அக்கௌண்ட்டெல்லாம் இனிமேல் செயல்படாது, ஸோ அது மாதிரி செயல்படாமல் இருக்கிற அக்கௌண்ட்டை நம்ம எப்படி மீண்டும் செயல்படாத ஆக்டிவேட் பண்ணுறது, இது மாதிரி முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ எந்த மாதிரியான வங்கி கணக்கெல்லாம் முடக்கப்படும் அப்படின்ற ஒரு விளக்கம் வந்து RBI கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் முதல்ல இன்ஆக்டிவ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க கொடுத்துருக்கூடிய விளக்கம், account that have shown no transaction activity in the last 12 months or longer considered inactive. So நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்கில் கடந்த 12 மாதம் அல்லது அதற்கு மேலே வந்து எந்த விதமான ஒரு பரிவர்த்தனையும் செய்யலை, அதாவது பணம் போடுறது, பணம் எடுக்கிறது, இது மாதிரி எதுவுமே செய்யாமல் உங்களுடைய வங்கி கணக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து இன்ஆக்டிவ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரியான வங்கி கணக்குகளுடைய செயல்பாடுகள் நிறுத்தப்படும் அப்படின்னு தான் இப்போ RBI அறிவிச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா இது வந்து இது மாதிரியான வங்கி, அதாவது செயல்பாடு இல்லாத இந்த வங்கி கணக்கில் யாரும் தவறாக பயன்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் வங்கிக்கு வந்து இது மாதிரி செயல்பாடு இல்லாத அளவுக்கு அதிகமான அந்த அக்கௌண்ட் இருக்கும்போது அவங்க மற்ற வாடிக்கையாளர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த சேவையில் பாதிப்பு ஏற்படும். ஸோ அந்த சேவையை மேம்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காகவும் இது மாதிரியான வங்கி கணக்குகளுடைய அந்த செயல்பாடுகள் நிறுத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாவது வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அதாவது accounts that maintain a zero balance for an extended period will also be subject to closure. So கடந்த குறிப்பிட்ட சில காலத்துக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் எந்த விதமான பேலன்ஸும் இல்லாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வங்கி கணக்கு முடக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ மூணு வந்து டார்மெண்ட் அக்கௌண்ட்ஸ். ஸோ இதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய விளக்கம், inactive account defined as accounts with no activity for a period of 2 years or longer will be labelled as dormant. So இந்த டார்மெண்ட் அக்கௌண்ட் அப்படிங்கிறது வந்து 2 வருடங்கள் அல்லது அதற்கு மேலே வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் எந்த விதமான செயல்பாடும் இல்லாமல் இருக்கக்கூடியதான் டார்மெண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. ஸோ இது மாதிரியான அக்கௌண்ட் வந்து உதாரணமாக நீங்கள் ஒரு ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. பட் ஆனால் அது எந்த விதமான டிரான்சாக்ஷனும் இல்லாமல் இருக்கும். ஸோ ஒரு ஏதோ டெபாசிட் போடுறதுக்காகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஸோ அந்த ஆரம்பித்த புதுசில் நீங்கள் ஒரு பரிவர்த்தனை பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு நீண்ட காலமாக ஒரு 2 வருடம் அல்லது அதுக்கு மேலே வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் எந்த விதமான டிரான்சாக்ஷனும் இல்லாமல் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய வங்கி கணக்கு வந்து முடக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
ஸோ இந்த மூன்று விதமாக வங்கி கணக்குகள் முடக்கப்படுற சூழ்நிலை இருந்தது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய வங்கி கணக்கு வந்து இன்ஆக்டிவாக இருக்குது, அல்லது வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக இருக்குது, அல்லது டார்மெண்ட் அக்கௌண்ட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய வங்கி கணக்கை உடனடியாக நீங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு அவங்க ஒரு மூன்று விதமான முக்கியமான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வந்து மினிமம் ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகையை போடுங்க, அல்லது குறிப்பிட்ட தொகையை உங்கள் வங்கி கணக்கில் எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய வங்கி கணக்கு செயல்பாட்டுக்கு வந்துடும். ரெண்டாவது வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து டார்மெண்ட் அக்கௌண்ட் இருக்குது, அதாவது கடந்த 2 வருடங்களுக்கு மேலே நீங்கள் செயல்பாடு இல்லாமல் உங்களுடைய வங்கி கணக்கை வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வங்கி, அதாவது வங்கி கிளையை வந்து நேரடியாக போயிட்டு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து கேஒய்சி நாம்ஸ் ஏதாவது தேவைப்படுது, அதாவது உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேன் கார்டு, ஸோ இது மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் இதெல்லாம் வந்து அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்டேட் பண்ணி உங்களுடைய வங்கி கணக்கை ஆக்டிவேட் பண்ணிடலாம். அதேமாதிரி maintain positive balance. So zero balance அக்கௌண்ட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த குறைந்தபட்ச இருப்பு தொகையை வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இதன் மூலமாக வந்து உங்களுடைய வங்கி கணக்கு செயல்பாடற்ற வங்கி கணக்காக மாறுவதை நீங்கள் வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேங்க்கில் வந்து ஒரு அக்கௌண்ட் மினிமம் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது இன்றைக்கெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலில் ரொம்ப ஒரு அடிப்படையான விஷயம். ஸோ நிறைய கவர்மெண்ட் ஸ்கீமில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்களை நேரடியாக வங்கி கணக்கிலே செலுத்துகிறோம் அப்படின்லாம் சில நேரங்களில் சொல்கிறாங்க. ஸோ வங்கி கணக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ உங்களுடைய வங்கி கணக்கு இப்போ நம்ம சொன்ன அந்த மூணு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் பயன்பாடு இல்லாமல் இருந்தது அப்படின்னா உடனடியாக ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எதிர்காலத்தில் அந்த வங்கி கணக்கை நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். அவங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட்டாக இருக்குதா, அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு தகவல். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.